சேர்ந்த உற்சவ வைபவங்களிலேயே மிகச் சிறந்ததாக இருக்கக்கூடியது. இறைவன் இந்த உலகத்து உயிர்களையெல்லாம் ரட்சிக்கும் பொருட்டு தான் அவத்தைகளுக்குள்ளே இறங்கி வந்து நமக்கு அருள் செய்கின்ற ஒரு கருணை செயலாக இந்த பிரம்மோற்சவம் திகழ்கிறது. அதனுடைய அங்கமாக நிறைய முக்கியமான வழிபாடுகள் உண்டு. அதுல இந்த திருவூடல் வைபவமானது ரொம்ப சிறப்பானது. பொதுவாக மனிதர்களுக்கு புரியும்படியாக சொல்வதற்காகவே இறைவன் சில விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளின் வடிவத்தில் நமக்கு நிகழ்த்தி காட்டுகிறார். அந்த வகையில இந்த திருவூடல் வைபவம் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கும் இறைவிக்குமான ஊடலாக, நமக்குள்ள வந்தா ஊடல், சுவாமிக்குள்ள வந்தா அது திருவூடல் இல்லையா? ஊடல் என்பது அன்பாலும் தோழமையாலும் இணைந்திருக்கின்ற இதயங்களுக்குள்ளே இடையில் வருகின்ற ஒரு தற்காலிகமான உரிமை கொண்ட கோபம். அந்த வகையில சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இந்த கோபம் ஏன் ஏற்பட்டது, அது எப்படி தீர்ந்தது, அது நமக்கு சொல்ல வருகின்ற போதனை என்ன, இதுதான் இந்த வைபவத்தினுடைய முக்கியமான தாத்பரியம். அந்த வகையில இந்த திருவூடல் வைபவமானது பராசக்தியாக இந்த உலகத்தை படைப்பிப்பவளாக இருக்கின்ற மாயா ஸ்வரூபிணியாக இருக்கின்ற அம்பிகைக்கும், அந்த அம்பிகை தோன்றுகின்ற ஆதார நிலையாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனாகிய சிவபரம்பொருளுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற ஒரு ஊடலாக அமைந்திருக்கிறது. அம்பிகை இறைவனோடு சினம் கொண்டு இறைவனை விட்டு தனித்திருந்து தன்னை கபாடபந்தனம் செய்து கொள்ளுகிறாள் என்கின்ற நிலையிலிருந்து இந்த திருவூடல் புராணமானது துவங்குகிறது. கபாடம் அப்படின்னா கதவு. அப்படி தன்னுடைய தோழிமார்களோடு, தனக்கு ஊழியம் செய்யக்கூடிய சேவார்த்திகளோடு, தனக்கு தேவையான பொருட்களோடு, பரிவாரங்களோடு அம்பிகையானவள் கபாடபந்தனம் செய்து கொண்டாள். பந்தனம்னா அடைத்தல் அல்லது காப்பிடுதல். அப்படி அந்த கதவானது காப்பிடப்படுகிறதுங்கிறத செயலோட முதல் நிகழ்வானது துவங்குகிறது. அம்பிகை தனித்திருக்கு, அம்பிகையுடைய திருச்சன்னிதானமானது தாழடைக்கப்படுகிறது. ஆகவே பக்தர்கள் அந்த கதவை விட்டு நகர்ந்து ஒன்று அந்த பக்கம் அம்பாள் பக்கம் போயிடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த சைடு வந்துடும். சிவம் சக்தி அப்படிங்கிற ரெண்டு பெரும் கூறுகள் ஒன்றிணைந்துதான் இந்த உலகத்தில் அத்தனையும் தோன்றுகிறது. நமக்குள்ளே இதை செய்ய வேண்டும் என்று எழுகிற எண்ணம் எண்ணமாக மட்டுமே இருந்தால் அது செயலாக மாறாது. செயலாக மாறாத வகையில் எண்ணத்திற்கு மதிப்பில்லை. செயல் மட்டுமே தானே தோன்ற முடியாது, அதை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அவசியம். இந்த ரெண்டுமே நமக்குள்ளதான் தோன்றுது. எண்ணமும் நம்முடையது, செயலும் நம்முடையது. ரெண்டும் வேறு வேறாக இருந்தாலும் அது நம் ஒருவருக்குள்ளே இருந்துதான் தோன்றுகிறது என்பது போல சிவத்திலிருந்து சக்தி தோன்றுகிறது. சக்தி என்கிற ஆற்றல் இல்லாமல் சிவத்தினுடைய செயல்பாடுகள் இந்த உலகத்துல நடக்க முடியாது. ஆனால் சிவம் என்கிற ஒன்றே இல்லாமல் சக்தி தோன்றுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இரண்டும் வெவ்வேறானது என்றாலும் அந்த இரண்டும் ஒன்றுதான். இரண்டர கலத்தல்ங்கிறது அதுதான். அப்படி அந்த இரண்டும் ஒன்று சேர்ந்துதான் இந்த உலகம் உற்பத்தி ஆகிறதுங்கிற அடிப்படையில இது ரெண்டும் இந்த உலகத்திற்கு அடிப்படை ஆதாரம். அது இரண்டும் பிரிந்திருத்தல் கூடாது. ஆனாலும் அம்பாள் கபாடபந்தனம் செய்து கொள்கிறாள். இந்த நிலையை சுவாமி உணர்ந்து இதை சரி செய்ய வேண்டும், இதன் மூலமாக இந்த உலகத்திற்கு ஒரு போதனையை வழங்க வேண்டும் என்று தீர்மானித்து அதிகார நந்தி என்று பெயர் கொண்டவராக கைலாயத்தினுடைய காவலராக விளங்கக்கூடிய தன் பக்தர்களிலே சிரேஷ்டனாக விளங்கக்கூடிய நந்தீஸ்வரரை அழைத்து உடனடியாக எம்முடைய தோழனாக விளங்கக்கூடிய ஆலால சுந்தரனை அழைத்து வா என்று அவருக்கு கட்டளையிடுகிறார். இந்த சுந்தரர் வேற யாரும் இல்லை, சாட்சாத் சுவாமியினுடைய திருவடிவத்திலிருந்து தோன்றியவர். கைலாயத்தில சுவாமிக்கு அணுக்கமாக இருந்து அவருக்கு திருநீறு தருதல், அர்க்யம் தருதல் உள்ளிட்ட, அவருக்கு மலர்கள் கொண்டு அவரை பூஜித்தல் உள்ளிட்ட, இங்க சிவாச்சாரியார்கள் என்ன பூஜையை சுவாமிக்கு பண்றோமோ இதை அவர்கள் அனைவருக்கும் ஆதியாக இருந்து கைலாயத்துல செய்யக்கூடியவர் யாருன்னா சுந்தரமூர்த்தி நாயனார். அவர்தான் பாற்கடலை கடையும் போது ஆலகால விஷம் திரண்டு வந்து இந்த உலகத்தையே அச்சுறுத்த அத்தனை பேரும் சிவபெருமானிடத்திலே வந்து சரணடைந்த போது சுந்தரா அந்த விடம் கொண்டு வா என்று சுவாமி ஆணையிட அப்பேற்பட்ட விஷத்தை இறைவனை பூஜித்த ஒரே காரணத்தால் பலம் பெற்ற தன் கைகளால் உருட்டி நெல்லிக்கனி போல கொண்டு வந்து சுவாமி கிட்ட கொடுத்தவர். அப்படிப்பட்ட பலம் அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கைக்கு கொடுத்தது சுவாமியினுடைய பூஜை. அதனாலதான் ஆலயத்திலே அர்ச்சகர் கையால விபூதி வாங்கிக்கணும்னு சொல்றோம். ஏன்னா சுவாமியை முப்போதும் தீண்டுகின்ற பேறு பெற்றவர்களுடைய கரங்களால் வாங்கும் போது அந்த சாநித்தியம் நமக்கு கிடைக்கும். இதற்கு ஆதியாக இருக்கக்கூடிய ஆலால சுந்தரர் சுவாமியினுடைய திருவடிவமாகவே இருக்கக்கூடியவர், சுவாமிக்கே சக்கிய பக்தி என்கிற முறையிலே தோழனாகவும் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஆலால சுந்தரரை அழைத்து வரும்படி சுவாமி நந்திகேஸ்வரருக்கு ஆணையிட நந்திகேஸ்வரர் உடனடியாக சுவாமியினுடைய திருச்சன்னிதானத்திற்கு ஆலால சுந்தரரை அழைத்து வருகிறார். எல்லோரும் சிவசிவ என்று கோஷம் எழுப்ப ஆலால சுந்தரர் சுவாமியினுடைய திருச்சன்னிதானத்திற்கு வந்தடைகிறார். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. இறைவனுடைய அணுக்க தொண்டர், இறைவனை வசை மொழிகளாலே பாடியதாலே வன்தொண்டர் என்று பெயர் பெற்ற சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானுடைய திருச்சன்னிதானத்திலே எழுந்தருள்கிறார். சுவாமி, தாங்கள் என்னை அழைத்த காரணம் என்ன என்று இறைவனிடத்திலே அவர் விண்ணப்பித்து நிற்கிறார். என்னிலே ஒரு பாதியாக இருந்து இந்த உலக இயக்கங்களை எல்லாம் சம்ரட்சிக்கக்கூடியவளாக திரிபுர சுந்தரியாக விளங்கக்கூடிய அம்பிகை என்னிடத்திலே கோபம் கொண்டு ஊடலுற்றவளாக தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு கபாடபந்தனம் செய்து கொண்டிருக்கிறாள். என்னுடைய சார்பாக நீ அம்பிகையை சந்தித்து தரிசித்து அம்பிகையினுடைய புகழ் போற்றி அவளுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஊடலை தீர்த்து வர வேண்டும் என்று சுவாமி உத்தரவிட சுந்தரமூர்த்தி நாயனார் அம்பாளினுடைய சன்னிதானத்திற்கு எழுந்தருள்கிறார்.
நான் வரமாருங்க.
ஆதித்தன் நம்புலி அங்கீ குபேரன் அமரர்தங்கோன் போதிப் பிரமன் புராரி முராரி பொதியமுனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. உலகமனைத்தையும் படைத்து காத்து பரிபாலிக்கின்ற பரமேஸ்வரனுடைய இடதுபாகமாக விளங்கக்கூடிய அம்பிகையே பரமேஸ்வரியே, சிவசக்தியாக நீங்கள் எழுந்தருளி அல்லவா இந்த உலகத்தை எல்லாம் காத்து ரட்சிக்கின்றீர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மட்டும் எந்தையாகிய இறைவனை விட்டு நீங்கி இப்படி தனித்திருத்தல் நியாயமா என்று சுந்தரமூர்த்தி நாயனார் அம்பிகையினுடைய திருச்சன்னிதானத்திலே சென்று அம்பாளை பிரார்த்தித்து விண்ணப்பிக்கிறார். அப்போது அம்பிகை, உந்தையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் எத்தனை வினோதமானவர் தெரியுமா? காடுடைய சுடலை பொடி பூசி தெரியக்கூடியவர், அரவங்களை எல்லாம் தன்னுடைய உடம்பிலே அணிந்திருக்கக்கூடியவர், எப்போதும் மயானத்திலே ஆடுவதிலே ஆனந்தம் கொண்டவர், பிக்ஷாண்டியாக தாருகாவனத்திலே தெரிந்தவர். இப்படி அவரிடத்திலே இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் அவருடைய குணாதிசயங்கள் எல்லாம் வினோதமானவை என்றாலும் கூட நான் அதையெல்லாம் பொறுத்துக் கொண்டு அவரை என்னுடைய நாதனாக வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய இந்த அன்பையெல்லாம் ஏற்காதவராக கங்கா பவானி என்கின்ற இன்னும் ஒரு பெண்ணை தன் அங்கத்திலே இருக்க அவர் அனுமதித்திருக்கிறார். இதை என்னால் எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும்? உலகத்தை காத்தருளுகின்ற ஈசன் எனக்கு மட்டுமே உரியவர் என்று நினைத்த என்னுடைய எண்ணத்தை போக்கி கங்கைக்கு தன் சடையிலே அவர் இடம் அளித்ததுதான் என்னுடைய கோபத்திற்கு காரணமாகிவிட்டது. ஆகவே இந்த அச்சத்தை, இந்த கோபத்தை எக்காரணத்தை கொண்டும் என்னால் நீக்கிக் கொள்ள முடியாது. இதை உந்தையாக விளங்கக்கூடிய சிவபெருமானிடத்திலே சென்று எடுத்துரைப்பாயாக என்று மிகுந்த கோபத்தோடும் ஆத்திரத்தோடும் தன் சேடிமார்களை விட்டு சுந்தரமூர்த்தி நாயனாரை தன் திருச்சன்னிதானத்திலிருந்து அப்புறப்படுத்தினார் அம்பிகை. ஆகவே வருத்தத்தோடு சுந்தரமூர்த்தி நாயனார் மீண்டும் சிவபெருமானுடைய சன்னிதானத்திற்கு எழுந்தருள்கிறார்.
ஏம்மா போயிட்டு போயிட்டு நீ திருப்பி திருப்பி ஏறக்கூடாது.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் ஒன்றை அணிந்தவனே, மண்ணே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அண்ணே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏ ஏ ஏ. அம்பிகையினுடைய திருச்சன்னிதானத்திலிருந்து எம்பெருமானுடைய திருச்சன்னிதானத்துக்கு எழுந்தருளுகின்ற சுந்தரமூர்த்தி நாயனார் அம்பிகை சிவபெருமானுடைய வினோதமான செயல்கள், குணாதிசயங்கள் இவற்றையெல்லாம் குறித்து அப்படிப்பட்டவரையெல்லாம் அனுசரித்து வாழ்ந்து கொண்டிருந்த என்னுடைய அன்பை ஏற்றுக்கொள்ளாதவராக அல்லது அதனுடைய முக்கியத்துவத்தை உணராதவராக தன்னுடைய ஜடாபாரத்திலே கங்கா பவானியை அவர் தாங்கி இருப்பதை என்னாலே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார் எம்பெருமானே. இது உங்கள் மீது கொண்ட அன்பினுடைய வெளிப்பாடு அல்லவா? உங்கள் மீது கொண்ட உரிமையால் வந்த கோபம் அல்லவா? ஆகவே அம்பிகையினுடைய கோபத்திலே நியாயம் இருக்கிறது என்பது உண்மைதான் என்றாலும் அம்பிகை அதிலிருந்து சிறிதும் இறங்கி வராதவராக கடும் சினத்தோடு காட்சியளிக்கிறார். ஆகவே அவரை என்னால் சமாதானப்படுத்த முடியவில்லை என்று தன்னுடைய நிலையை சுவாமியின் முன்னாலே சமர்ப்பிக்கிறார்.
அப்பொழுது சுவாமி சொல்லுகிறார், கங்கையை நான் என் தலையிலே தாங்கியது என்பது உலக உயிர்களினுடைய நன்மைக்காக. ஆதி காலத்திலே பகீரதன் என்று சூரிய குலத்திலே தோன்றி இருக்கக்கூடிய அரசன் தன்னுடைய முன்னோர்களினுடைய பாப விமோசனத்திற்காக, முக்தி நலத்தை அவர்கள் பெறுவதற்காக ஆகாய கங்கை அவர்களுடைய அஸ்தியின் மீது பட வேண்டியது அவசியமாக இருந்தது. அப்போது பூமியிலே கங்கை கிடையாது, ஆகாயத்திலே தான் கங்கை. தேவர் உலகத்திலே வாழ்ந்தவள் கங்கை. அப்படிப்பட்ட கங்கை பூமியிலே இறங்கி வந்து அந்த பகீரதன் என்கின்ற அரசனுடைய முன்னோர்களின் அஸ்தியின் மீது அது பட்டால் மட்டுமே அவர்களுக்கு முக்தி விமோசனம் கிடைக்கும். அந்த நிலையிலே பல நூறு ஆண்டுகள் தவம் செய்து பிரம்மதேவரை பிரார்த்திக்கிறார் பகீரதன். பிரம்மா தோன்றி சிவபெருமான் தான் இதற்கு உனக்கு அருள் செய்ய முடியும் என்பதை உணர்த்துகிறார். கங்காதேவி தான் உனக்கு இதை அருள் செய்ய முடியும் என்று உணர்த்துகிறார். கங்கையை நோக்கி பல நூறு ஆண்டுகள் தவம் இருக்கிறார். கங்கை, உன்னுடைய தவத்தின் பலனாக நான் பூமிக்கு வந்திருப்பதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அசுர வேகத்திலே பாய்கின்ற என்னுடைய பாய்ச்சலை இந்த பூமண்டலம் தாங்காது. அதை தாங்குகின்ற வல்லமை சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு. ஆகவே அவர் தன் சடையிலே என்னை தாங்கி விடுவிப்பாரேயானால், அதற்கு அவர் சம்மதிப்பாரேயானால் நான் இதை நிச்சயமாக செய்கிறேன் என்று பகீரதனுக்கு உறுதி கூறுகிறாள். அந்த வகையிலே இன்னும் பல நூறு ஆண்டுகள், அதனால்தான் பகீரத பிரயத்தனம்னு பேர். நம்ம வந்து ஒரு விஷயத்தை விடாமுயற்சியோட செய்யும் போது இது பகீரத பிரயத்தனமா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் கருதிய கருமம் கைகூடும் வரை திரும்ப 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 கடும் தவத்தை மேற்கொண்டார் அந்த பகீரதன். அந்த தவத்திற்கு இறங்கி சிவபெருமான் காட்சி கொடுத்தார். அவருடைய பக்திக்கு பரிசாக கங்கையை தன்னுடைய சடையிலே தாங்கிக் கொள்வதாக அவர் ஒப்புதல் அளித்தார். அந்த அடிப்படையிலே தான் கங்காதேவி ஆகாயத்திலிருந்து கீழ் நோக்கி பாயும் போது சிவபெருமான் தன்னுடைய ஜடாபாரத்திலே அந்த கங்கையை தாங்கி அதிலிருந்து ஒரு கலை மட்டும் இந்த பூமியிலே விழும்படியாக அவர் மிக பக்குவமாக கங்காதேவியை விடுவித்தார். இந்த கதையெல்லாம் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாரிடத்திலே சொல்லி, நான் என்னுடைய எந்த தனிப்பட்ட விருப்பத்திற்காகவும் இதை செய்யவில்லை, இது உலக நன்மைக்காக செய்யப்பட்டது. ஆகவே இதை உமையவளிடத்திலே எடுத்துச் சொல்லி அவளை சமாதானப்படுத்தி என்று சுந்தரமூர்த்தி நாயனாரை மீண்டும் அம்பிகையினுடைய சன்னிதானத்திற்கு அனுப்புகிறார். கோவணவல்லியை அல்லியந்தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏதமிலானை எழுதறிய சியாமளமேனி சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுவாருக்கும் ஆதிபரே. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய திருச்சன்னிதானத்தில் எழுந்தருளுகின்ற சுந்தரமூர்த்தி நாயனார் பகீரதன் என்கின்ற பக்தனுடைய பிரயத்தனத்திற்கு, அவனுடைய தவத்திற்கு, அவனுடைய நியாயமான நோக்கத்திற்கு அருள் பாலிக்கின்ற விதத்திலேயே கங்கையை நான் என்னுடைய ஜடாபாரத்திலே தாங்கி இருக்கிறேனே அன்றி உமையவளினுடைய அன்பை மறுதளித்தலின் பொருட்டு அல்ல என்று இறைவன் தன்னுடைய செயலுக்கான காரணத்தை தெரிவிக்கிறார். உலகத்தை படைத்தவராகிய எம்பெருமான், உலகத்தை காத்தருளுகின்ற கடமை கொண்டவராகிய எம்பெருமான், அந்த உலகத்தினுடைய காவலின் பொருட்டே உலகத்து உயிர்களினுடைய நன்மைக்காகவே கங்கையை தன் சடையிலே தாங்கி இருக்கிறார். ஆகவே அந்த காரணத்தை புரிந்து கொண்டு நீங்கள் இறைவன் மீது கொண்ட கோபத்தை தணித்துக் கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறார். அம்பிகை அப்போதும் அச்சம் குறைந்தவளாக மாறவில்லை. நீங்கள் திருவாரூரிலே பரவை நாச்சியார் மீது காதல் கொண்ட பொழுது அதற்காக தூது சென்றவர் அல்லவா உங்களுடைய இறைவனாகிய சிவபெருமான். ஆகவே அவருடைய இல்லத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஊழலை தணிக்க ஒரு நன்றி உணர்ச்சியோடு நீங்கள் அவருக்காக தூது வந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இருவரும் இந்த செயலை ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி செய்து கொண்டிருப்பது உலகத்து வாடிக்கைதானே. ஆகவே நான் எப்போதும் இந்த நிலையிலிருந்து இறங்கி வருவதாக எண்ணமில்லை. ஆகவே நீங்கள் உடனடியாக இந்த சன்னிதானத்தை விட்டு செல்லலாம் என்று வலுக்கட்டாயமாக தன் தாதிமார்களின் துணை கொண்டு சுந்தரமூர்த்தி நாயனாரை தன் திருச்சன்னிதானத்திலிருந்து அப்புறப்படுத்துகிறார் அம்பிகை. சுந்தரமூர்த்தி நாயனார் மிகுந்த வருத்தத்தோடும் வேதனையோடும் இறைவன் இட்ட செயலை நம்மால் நிறைவேற்ற முடியவில்லை என்கிற ஆற்றாமையோடும் அம்பிகையினுடைய சன்னிதானத்திலிருந்து மீண்டும் சிவனுடைய சன்னிதானத்திற்கு புறப்படுகிறார். வனத்தகத்தான் தலைமேலான் வாயாரத்தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவர் தஞ்சிரத்தின் மேலான் ஏழு அண்டத்து அப்பாலான் இப்பார் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கனத்தகத்தான் கையிலாயத்து உச்சியுள்ளான் காளத்தியான் அவன் என் கண்ணுளானே. அம்பிகையினுடைய திருச்சன்னிதானத்திலிருந்து மிகுந்த வருத்தத்தோடு புறப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானுடைய திருச்சன்னிதானத்தை வந்தடைகிறார். எத்தனைதான் நான் எடுத்துச் சொல்லியும் கூட அம்பிகையினுடைய மனம் இழகவில்லை. எம்பெருமானே, நீங்கள் இட்ட காரியத்தை இந்த அடியவனாலே செய்து முடிக்க முடியவில்லை என்கின்ற வருத்தத்தோடு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த இயலாமையை நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று சுவாமியினிடத்திலே மன்னிப்பு கோரி பிரார்த்திக்கிறார். முகம் மலர்ந்து சிரித்தவராக இறைவன் சொல்லுகிறார், எதற்கும் உபாயம் உண்டு. சாவி இல்லாத பூட்டு இந்த உலகத்தில் தயாரிக்கப்படுவதில்லை. தீர்வு இல்லாத துன்பம் எவருக்கும் வந்து அமைவதில்லை. எந்த பிரச்சனைக்கும் நிச்சயமாக தீர்வு உண்டு, இந்த பிரச்சனைக்கும் உண்டு. அதை நானே உங்களுக்கு உபதேசிக்கிறேன்னு சொல்லி அதற்கு உதாரணமா ஒரு கதையை சொல்றார். ராவணன் என்கின்ற ஒரு அசுரன். அந்த அசுரன் சிவபக்தியிலே உயர்ந்தவன்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வருஷம் முழுக்க உழைச்சி சம்பாதிப்போம், தீபாவளி டைம்ல போனஸ் வரும் இல்லையா? அது எது? நம்ம உழைப்புக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வெகுமதி. ஆனா அந்த தீபாவளி வரதுக்கு முன்னாடி போனஸ் காசு தீர்ந்து போயிடும் இல்லையா? அது ஊதாரித்தனத்தினாலே நாம் செய்யக்கூடிய செல்வ இழப்பு. அதுபோல பல தவம் செய்து பல பிறவிகளிலே புண்ணியம் செய்து இறையருள் கிடைத்து நல்லா வாழறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம தொட்டதெல்லாம் துலங்கும். அப்ப என்ன ஆகும்? தெருவில் போறவனை கூப்பிட்டு அடிக்கலாமான்னு தோணும், இவங்கிட்டயாவது சண்டை போடலாம், ஏன்னா நம்ம தான் எதை செஞ்சாலும் நமக்கு நல்லது நடக்குதே. அப்போ ராவணன் என்கிற அந்த அசுரன் கடும் தவம் செய்து ராவணேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே உயர்ந்து நின்றவன். அப்படிப்பட்ட அந்த ராவணனுக்கு நம்மை வெல்ல யாரும் இல்லைங்கிற ஒரு ஆணவம் வந்துவிட்டது. இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுவது உண்டு. பொதுவாக நம்முடைய பாரத தேசத்திலே துலங்கக்கூடிய கதை, ராவணன் அவனுடைய சகோதரனாகிய சிவபக்தர்களிலே, அதாவது சிவ அனுஜன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிவபக்தியிலே உயர்ந்தவனாக இருக்கக்கூடிய குபேரன், ராவணனுடைய அண்ணா. அந்த குபேரன் பயன்படுத்தி கொண்டிருந்த புஷ்பக விமானம், இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற பிளைட்டுக்கெல்லாம் அதுதான் ரோல் மாடல். அந்த புஷ்பக விமானத்தை குபேரனிடமிருந்து பறித்துக் கொள்ளுகிறான். நினைத்த நேரத்தில், நினைத்த மாத்திரத்தில், நினைத்த இடத்திற்கு செல்லக்கூடிய விமானம். அது ஆகாசத்துல பயணிக்கும் போது சிவபக்தனாகிய குபேரனுக்கு உரிமையானது. ஆகையினால் அது என்ன பண்ணும், கைலாசம் குறுக்க வரும்போது தாழ்ந்துடுமா, அதுக்கு மேல பறக்காது. இவர் அப்பப்போ அங்கேயும் இங்கேயும் சண்டை போடுறதுக்காக போயிட்டு வர்றவர். குறுக்க குறுக்க இந்த கைலாசம் வேற வருது, இதனால நம்ம கீழே இறங்கி போக வேண்டியதா இருக்கே. நான் யாரு? ராவணேஸ்வரன், ஜெயிக்கிறதுக்கு எவனுமே இல்லாத, எதிரியே இல்லாத ஒருவன் நான். நான் போற வாகனம் இப்படி ஒரு மலைக்காக இறங்கி போனா இது நன்னா இருக்கான்னு நினைச்சுட்டு வழியில இருக்கிற இந்த மலையை பெயர்த்து ஓரமா வச்சுட்டா என்னன்னு யோசிச்சான். எதை? கைலாச மலையை. அப்படி ஆணவத்தின் துணை கொண்டு கைலாயத்தை தன் 20 தோள்களாலும் பெயர்த்தெடுக்க அவன் முயற்சித்த போது, இந்த கைலாச மலையில சுவாமி உச்சியிலே சாநித்தியம் கொண்டிருக்கிறார்னா அதை சுத்தி நிறைய ரிஷிகள், தேவகோட்டிகள், இப்படி எல்லாரும் அந்த இடத்துல இருந்து எப்போது தென்னிலங்கை பட்டணம் குபேரனிடமிருந்து பறிக்கப்பட்டதோ அப்போது கைலாச மலை சாரலில் அழகாபுரின்னு ஒரு இடம் குபேரனுக்கு வழங்கப்பட்டதாம். அப்படி எல்லோரும் குடியிருக்கக்கூடிய இடம். அத்தனை ரிஷிகளும் பயந்து போகிறார்கள், அத்தனை ஜீவராசிகளும் அலறுகிறது. கைலாசத்தில் ஏற்பட்ட ஒரு நடுக்கம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ரொம்ப சேஃபா ஒரு வீடு, திடீர்னு ஒரு எர்த்குவேக் வந்தது, நிலநடுக்கம் வந்ததுன்னா அலறி போறோமா இல்லையா? அதுபோல சுவாமியினுடைய நிழல்ல இருக்கிறோம்னு நினைச்ச ஜீவராசிகளுக்கெல்லாம் பயம் வந்துவிடுது. அதனால அம்பாள் உட்பட அத்தனை பேருமே இது என்ன, இது இப்படி ஒரு செயலை இவன் செய்கிறானே, இது உங்கள் பக்தன்கிறதுக்காக நீங்க அனுமதிக்கலாமா என்ற போது சிவபெருமான் ஒண்ணுமில்லை, தன்னுடைய கால் பெருல் விரலாலே இந்த கைலாச மலையை ஒரு அழுத்து அழுத்தினார். அது அப்படியே அந்த ராவணனை நசுக்கியது. தன்னுடைய பராக்கிரமத்தின் மீது பெரும் கர்வம் கொண்டவன் அசையக்கூட முடியாத நிலையிலே அந்த கைலாயத்திற்கு அடியிலே சிக்கிக் கொண்டான். ஒரு கட்டத்திலே தன் நிலை, தன் வலி இது எல்லாத்தையும் உணர்ந்து அழறான். அதுக்கு முன்னாடி அவனுக்கு தசக்ரீவன் தான் பேரு, 10 தலை கொண்டவன்.
அழுதவன்கிற வார்த்தைக்கு தான் ராவணன்னு பட்டம். ராவணன்னா அழுதவன்னு பொருள். இப்ப வாகீச முனிவர்ங்கிற ஒருத்தர் அந்த வழியா வரார். ராவணன் அழுவதை பார்த்து மனம் இழகுகிறார். இந்த பக்தர்களுக்கே இதுதான், ஒருத்தன் கஷ்டப்பட்டான்னா பொறுக்காது. உடனே தனக்கு தெரிஞ்ச ஒரு வழியை சொல்றார். ஹரஹ சாமவேத பிரியஹ அப்படின்னு ஒரு வாசகத்தை அவன் காதுல படுற மாதிரி உரைச்சிட்டு போயிடுறார். ஹரனாகிய சிவபெருமான் சாமவேத பிரியன். சிவபெருமான் மட்டும் இல்லை, அம்பாள் சாமவேத பிரியா, பெருமாள் மகாவிஷ்ணு சாமவேத பிரியன். இந்த சாமவேதம்ங்கிறது என்னன்னா ஒரு சாதாரண வாசகம் தான். அதையே நம்ம இசையா பாடி ஒரு பாட்டா போட்டுட்டா சந்தோஷமா கேட்கிறோம். மொழி பேதம் இல்லாம எல்லா பாட்டும் நமக்கு பிடிக்குது. எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி உடனடியா பாட ஆரம்பிச்சிடறோம். இசைக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற உயிரின் ஓம்கார ஒலியும் இசைதான். அதனுடைய லயம்தான் இதய துடிப்பு. அப்ப நமக்குள்ளேயே இருக்கிற இசை அந்த இறை இசையோடு சேர்ந்துருக்குன்னா அது ரொம்ப ஆனந்தமாயிடும். அதனால இசையை எப்போதும் நம்முடைய செவிகளும் ஆத்மாவும் விரும்பும். அதுபோலத்தான் வேதத்தினுடைய இசை வடிவம் தான் சாமம். ஆகினால் அந்த வேதம்ங்கிறது சுவாமியினுடைய மூச்சு காற்றாக இருக்கக்கூடியது. அது இசை வடிவமாகும் போது சுவாமிக்கே அது ரொம்ப பிடிச்சு போயிடும். அப்படிப்பட்ட அந்த சாம வேதம் இறைவனுக்கு பிடிச்சது அப்படின்னு அந்த வாகீச முனிவர் சொல்ல, ராவணன் அதை கேட்டு உடனடியாக தன் 10 தலைகளில் ஒரு தலையை எடுத்து ஒரு கையை அதிலே சொருகி தன் நரம்புகளையே அதிலே கட்டி அதை மீட்டி சாமவேதத்தை பாடினான். அதை கேட்டு நான் மனம் இளகி அவனுக்கு அருள் செய்தேன். இழந்த அந்த கையிலே சந்திரஹாசம்ங்கிற எவராலும் வெல்ல முடியாத அஸ்திரத்தையும் கொடுத்து அனுப்பினேன். எனக்கு மட்டுமல்ல அம்பிகைக்கும் சாமவேதம் பிரியமானது. ஆகவே நீ சப்த ரிஷிகளோடு சென்று சாமவேதத்தை எங்கே ஓதுன்னு சொல்லி சுவாமியே வழியை சொல்லி அனுப்புறார். சுந்தரமூர்த்தி நாயனார் அம்பாளுடைய சன்னிதானத்திற்கு புறப்படுகிறார்.
வாத்தியார்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பொங்குழலாகாள் அபிராமி கடைக்கண்களே. ஏற்கனவே 2 முறை அம்பாளினுடைய சன்னிதானத்திற்கு வந்து அம்பிகையினுடைய அச்சத்தை நேரடியாக கண்டவர் சுந்தரமூர்த்தி நாயனார். திருவாரூரிலே பரவை நாச்சியார் என்கின்ற ருத்ரகணிகையர் வம்சத்திலே வந்த ஒரு அழகு பெண். அவருடைய திருவடிவத்திலே நாட்டம் கொண்டவராக சுந்தரமூர்த்தி நாயனார் விளங்கினார். இதற்கு காரணம் பூர்வ ஜென்மத்திலே கைலாயத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஆலால சுந்தரனாக இறைவனுக்கு பணி செய்த போது அம்பிகையினுடைய தோழிகளாக இருந்த கமலினி அணிந்திகை என்கின்ற இருவர், எப்படி சுவாமிக்கு சேவடி செய்யக்கூடியவராக ஊழியம் செய்யக்கூடியவராக சுந்தரர் இருக்காரோ அதுபோல அம்பாளுக்கு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களை பார்த்து சுந்தரமூர்த்தி நாயனார் விருப்பம் கொண்டதாலே பூமியிலே நீங்கள் மூவரும் பிறந்து இல்லற வாழ்க்கை வாழ்ந்து மீண்டும் இந்த கைலாயத்திற்கு வர வேண்டும் என்று சுவாமி அவர்களுக்கு அனுகிரகம் செய்து அனுப்பினார். அதிலே கமலினி என்கின்ற அம்பிகையினுடைய தோழி, அம்பிகையினுடைய பணிப்பெண், அவர்தான் ருத்ரகணிகையின் வம்சத்திலே திருவாரூரிலே பரவை நாச்சியார் என்கின்ற பெயரோடு பிறந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர் வந்தபோது பரவை நாச்சியாரை காண அவரோடு தான் இல்லறம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்ப, அதற்காக வந்து அந்த பரவை நாச்சியாரிடத்திலே சுந்தரருக்காக தூது சென்றார் சிவபெருமான். தன்னுடைய தோழனாகிய சுந்தரனுக்காக சிவபெருமான் தியாகராஜ பெருமான் திருவாரூரிலே தூது சென்றார். இன்றைக்கும் நீங்கள் தியாகராஜர் சன்னதியிலே நந்தி எழுந்து நின்றிருப்பதை பார்த்தீர்கள். ஏனென்றால் தோழனுக்காக தூது செல்ல வேண்டும் என்று சிவபெருமான் வேகமாக கிளம்பி போயிட்டார். நந்தி வரணும், அது மேல எழுந்து உட்கார்ந்து நம்ம பயணம் பண்ணணுங்கிற எண்ணம் கூட இல்லாம தன் தோழனுக்காக விரைந்து சென்று போய் தூதுக்கு போனார். அப்படி உனக்காக அவர் தூது போனார், ஆகவே நீ அவருக்காக தூது வருகிறாயா என்று அம்பிகையாலே ஏற்கனவே மறுத்து இறைவனுடைய சன்னிதானத்திற்கு அனுப்பப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் மீண்டும் அம்பாளினுடைய திருச்சன்னிதானத்திற்கு வந்து எழுந்து நிற்கிறார். இப்போது அவர் முகத்திலே வாட்டமில்லை, சோகமில்லை. காரணம், சுவாமி அவருக்கு ஒரு நல்ல உபாயத்தை சொல்லி அனுப்பியிருக்கிறார். வேதத்தினுடைய இசை வடிவமாக இருக்கின்ற சாம கானத்தை அம்பாளினுடைய திருச்செவிகளுக்கு நீ சமர்ப்பித்தால் அம்பிகையினுடைய மனம் இழகும் என்று சொல்கிறார். அதை சப்த ரிஷிகளின் துணையோடு கைலாயத்திலே அம்பாளினுடைய திருச்சன்னிதானத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஓதினார் என்பது புராண செய்தி. ஹரிஹி ஓம். அக்ன ஆயாஹி வீதயே கிருணானோ ஹவ்யதாதயே நிஹோதா சத்சே பர்ஹிஷி. ஹரிஹி ஓம். சப்த ரிஷிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து இசை வடிவமாக இருக்கக்கூடிய வேதத்தின் சாரத்தை அம்பாளின் முன்னால் எடுத்து இயம்ப, அம்பிகையானவள் அந்த ஒலியின் துணையாலே இறைவனுடைய பரத்துவத்தை உணர்ந்தவளாக, இறைவன் எப்போதுமே உலகத்து உயிர்களுக்காகவும் இந்த பிரபஞ்சத்தினுடைய நன்மைக்காகவுமே தான் செய்யக்கூடிய செயல்களை அமைத்துக் கொள்ளுகிறார். ஆகவே கங்கா பவானியை ஜடாபாரத்திலே தாங்கியது உலகத்து உயிர்களை ரட்சிப்பதற்காகவே அன்றி தன் மீது கொண்ட அன்பின் குறைவினால் அல்ல என்பதை புரிந்து கொண்டவளாக அம்பிகை தன் அச்சத்தை விட்டொழிக்கிறாள். ஆகவே இறைவனோடு மீண்டும் இரண்டர கலத்திருப்பதற்கான நேரத்தை அம்பிகை இப்போது நெருங்கி விடுகிறாள். சிவமும் சக்தியும் ஒன்று சேர்ந்து காட்சியளிப்பதற்கான தருணம் வாய்க்கிறது. சுந்தரமூர்த்தி நாயனாரோடு சேர்ந்து நாமும் அந்த சிவசக்தி சங்கமத்தை தற்பொழுது தரிசிக்கவிருக்கின்றோம். எல்லோரும் மனமாற இந்த விண்ணதிர உறக்கச் சொல்லுங்கள். நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே. திறந்துடலாம்.
இந்த பிரபஞ்சம் எப்போது எங்கே தோன்றியது என்றால் அது சிவசக்தியினுடைய சங்கமத்திலே தான் தோன்றியது. உலகத்து உற்பத்தி எங்கிருந்து நிகழ்ந்ததோ அந்த சிவசக்தியினுடைய சங்கமத்தை நமக்கு உணர்த்துவதுதான் திருவூடல். அதை தோழனாக இருந்து தம்பிரான் நண்பனாக இருந்து நடத்தி கொடுத்த சுந்தரமூர்த்தி நாயனாரை நாம் எல்லோரும் நமஸ்கரிப்போம். தன்னகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத்.
அடி நம்ம தட்டு.
ஆமா.
ஆமா நிவேத்தியம்.
நாம கூட நம்முடைய வாழ்க்கையில எனக்கு ஏன் இந்த கஷ்டம்னு நிறைய நேரத்துல சுவாமி கிட்ட நாம புரிந்து கொள்ள வேண்டியது. அம்பாள் புரிஞ்சின்றது வேற, ஆனா அதற்கு சுவாமி கொடுத்த விளக்கம் வேற.
இதோ வரேன்.
கௌரே விவாய சலிலாய தத்பத்யே நபதே சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பபூவதே சகஸ்ராட்சரா பரமே व्योமன். திரிபுரசுந்தரியம் வாசமேத தீப்தீஸ்வர சுவாமியே நமः.